தமிழ் யூடியூப் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். இன்றைக்கு காணொளியில் நாம் பார்க்க போகிறது சங்க இலக்கியத்தில் எட்டு தொகையில் முதலாவதாக அமைந்திருக்கிற Natrinaiயில் இரண்டு பாடல்களை நாம் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு பாடல்களுமே நெய்தல் திணை சார்ந்தது. இந்த இரண்டு பாடல்களையுமே எழுதியவர் உலோச்சனார் அப்படிங்கிற ஒரு புலவர். அவருடைய பெயரை பார்த்து, அதாவது உலோச்சனார் அப்படின்ற அமைந்திருக்கிற அந்த விதத்தினால அவரை ஒரு சமண புலவர் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதோடு கூட அவருடைய பாடல்களின் தன்மையை ஆராயும் பொழுது அவர் சோழ நாட்டை சேர்ந்தவராக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு யூகம் இருக்குது. இவர் சங்க இலக்கியத்தில் முப்பத்தைந்து பாடல்களை எழுதியிருக்கிறாரு. அதில் மூன்று பாடல்கள் புறம் சார்ந்த பாடல்களாகவும் மற்றவை எல்லாமே அகம் சார்ந்த பாடல்களாகவும் அமைந்திருக்குது. அதில் அதிகமாக நெய்தல் திணை சார்ந்த பாடல்களை இவர் எழுதியிருக்கிறாரு. இன்றைக்கு நம்ம அவருடைய நெய்தல் திணை சார்ந்த பாடல்கள் இரண்டை பார்க்க இருக்கிறோம். பாடலை சொல்றதுக்கு முன்னாடி முதல் பாடல் பதினோராவது பாடலாக அமைந்திருக்குது. அதை நான் சொல்றதுக்கு முன்னாடி அதனுடைய பின்னணியை சொல்லிட்டு நான் பாடலையும் பொருளையும் சொல்றேன். பின்னணி, இது தலைவன் வேலிப்புறத்தானாக இருக்கிறான். அதாவது சிறைப்புறம் அப்படின்னா தலைவிக்கு தெரியாது, அவன் வீட்டுக்கு வெளியிலே அப்பால நின்று கொண்டிருக்கிறான். அவன் காதிலும் கேட்கும்படியாகவும் தலைவிக்கு ஆறுதல் கூறும்படியாகவும் ஒரு பாடலை தோழி கூற்றாக பாடுவதாக இந்த பாட்டு அமைந்திருக்குது. அதாவது அவன் வெகு நாட்களாக தலைவியை சந்தித்து கொண்டிருக்கிறான். அதுவும் இரவு நேரத்திலே அவன் சந்தித்து கொண்டிருக்கிறான். அதை குறி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பகலிலே சந்தித்தால் அதை பகற்குறி அப்படின்னு சொல்லுவாங்க இலக்கியத்தில். இரவிலே சந்திக்கும் பொழுது அது இரவு குறி எனப்படும். அப்படி சந்திக்கும் பொழுது ஒரு நாள் வீட்டிலே கட்டுக்காவல், அதாவது இற்செறிப்பு அப்படின்னு இலக்கியங்களில் சொல்லப்படுது. அக இலக்கியங்களில் அவளுடைய தாய் அவளை கட்டுக்காவலில் வைக்க அவள் குறி தவறி போகிறது, அதாவது குறி பிழைத்து போகிறது. அதனால் அவன் வரமாட்டான்னு வருத்தப்பட்டு கொண்டிருக்கிற தோழி தலைவிக்கு தோழி ஆறுதல் கூறுவதாகவும், வெளியிலே இருக்கிற தலைவனுக்கு அவளை விரைவில் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தை தூண்டுவதாகவும் இந்த பாட்டு அமைந்திருக்குது. பாடலை நான் சொல்றேன். பெய்யாது வைகிய கோதை போல மெய்சாயினை அவர் செய்குறி பிழைப்ப உள்ளி நொதுமலர் நேர்புரை தெள்ளிதின் வாரார் எனும் புலவி உட்கொளல் ஒழிகமான நின் நெஞ்சத்தானே. புணரி பொருத பூமணல் அடைகரை ஆழி மருங்கின் அலவன் ஓம்பி வலவன் வன்பு ஆய்ந்து ஊர நிலவு காய்ந்தன்றால் நிலவு விரிந்தன்றால் காணலானே. இந்த பாட்டில் பெய்யாது வைகிய கோதை போல அப்படிங்கிறதுக்கு பொருள் என்னன்னா, பெய்யாதுன்னா சூடப்படாமல் வைத்த மலர் மாலை போல, அதாவது பெண்ணை மலர் மாலைக்கு ஒப்பிட்டு கூறுவது புலவருடைய வழக்கமாக இருக்குது. அதில் மாலைகள் எப்பொழுது சூடப்படும்?
ஏதேனும் ஒரு நிகழ்வின் பொழுது, திருமணத்தின் பொழுது, முக்கியமான சமயத்திலே அது சூடப்படும். அதற்கு பிறகு அதை யாரும் சூட மாட்டாங்க, அதை எரிஞ்சிடுவாங்க. அப்படி எரிந்த மாலை வாடி போய்விடும். அப்படி பெய்யாது வைகிய கோதை போல, சூடப்படாமல் வாடிப்போன மாலை போல மெய்சாயினை உடல் அமைந்திருக்குது உனக்கு இப்பொழுது அப்படின்னு தோழி தலைவி கிட்ட சொல்றா. மெலிந்து போய்விட்டாய், சூடப்படாத மாலை போல வாடி போயிருக்கிறாய் அப்படின்னு சொல்லிட்டு அவர் செய்குறி பிழைப்ப. செய்குறி அப்படின்னா நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எங்க சந்திக்கணும் அப்படின்னு நினைத்த அந்த இடம், அந்த செய்குறி பிழைப்ப அது தவறி போக, உள்ளி நொதுமலர் நேர்புரை தெள்ளிதின். அதாவது நொதுமலர் அப்படின்னா அயலவர்கள் அப்படின்னு அர்த்தம். அயலவர்கள் கூறுகிற நேர்புரை அப்படின்னா பழிச்சொல். அயலவர்கள் கூறுகிற பழிச்சொல்லை நினைத்து, அதாவது உள்ளி நினைத்து, தெள்ளிதின் வாரார் எனும் புலவி உட்கொள்ளல். நிச்சயமாக, தெள்ளிதின்னா நிச்சயமாக, வாரார் அவன் இனிமே வரமாட்டான். அதாவது ஒரு நாள் அவ பார்க்கல, அவன் தாயுடைய கட்டுக்காவலில் இருந்ததுனால ஒரு நாளோ இரு நாளோ அவ பார்க்கல, இனிமேல் அவன் வரமாட்டான் அப்படின்னு நினைத்து வருத்தப்படாதே எனும் புலவி உட்கொள்ளல். அப்படிப்பட்ட எண்ணத்தை உன்னுடைய மனதில் கொள்ளாதே. உட்கொள்ளல் ஒளிகமான நீ நெஞ்சத்தானே, உன் மனதில் அவ்வாறு நினைப்பதை ஒழித்து விடு அப்படிங்கிறார் தோழி. அதாவது அவன் கட்டாயம் வருவான் அப்படிங்கிறதாக. புணரி பொருத பூமணல் அடைக்கரை. புணரி அப்படிங்கிறது கடல் அலையை குறிக்கிறது. இங்கே பொருத அப்படிங்கும் பொழுது அலை மோதுகின்ற, அலை மோதுகின்ற கடற்கரை, பூமணல் அடைக்கரை. பூமணல் அப்படின்னு எதுக்கு சொல்கிறாங்கன்னா ம மென்மையான வெண்மையான மணல் கரை இருக்கிறதுனால பூமணல். அடைக்கரை அப்படின்னா நீர் அடைகின்ற கரை. அந்த கடற்கரையிலே ஆழி மருங்கின், ஆழி என்றால் இங்கே தேர் சக்கரத்தை குறிக்குது. தேர் சக்கரத்தின் மருங்கின அதன் பக்கமாக அலவன் ஓம்பி, அலவன்கிறது இங்கே நண்டுகள், கடற்கரையில நண்டுகள் திரியும். அந்த நண்டுகளை அழிக்காம, அதாவது அதை நசுக்காம, அதை ஓம்பி அப்படின்னா அதை வாழட்டும் என்று உலவன் அப்படிங்கிற தேரை செலுத்துகின்ற அந்த தேரோட்டி வலவன் வன்பு ஆய்ந்து ஊற அப்படின்னா வன்புங்கிறது அதோடைய வார், அதோடைய இப்போ அந்த தேர் சக்கரத்தில் குதிரை கட்டியிருப்பாங்க, அதில் கடிவாளம், இரும்பு கடிவாளம் இருக்கும். அதை இழுத்து பிடிப்பதற்கு ஒரு வார் இருக்கும். அதை இழுத்து பிடித்து ஓட்டும்படியாக ஊற நிலவு விரிந்தென்றால் அப்படின்னு சொல்கிறாங்க. நிலவு அப்படிங்கிறது இங்கே வந்து வெளிச்சம் இருக்குது, இரவு குறிங்கிறதுனால இரவில் அவங்க சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிறனால அந்த நண்டுகள் நசுங்கி விடாதபடி தேரை ஓட்டும்படியான வெளிச்சம் இருக்குது அப்படின்னு சொல்கிறா. காணலானே, இந்த கானல் சோலையில், அதாவது இந்த கடற்கரையை ஒட்டிய சோலையில் வெளிச்சம் இருக்கிறது. அதனால் அவன் இன்னமும் நேரம் இருக்குது, அவன் வருவான்ங்கிறது தலைவிக்கு ஆறுதல் உரையும். வெளியிலே காத்திருக்கிற தலைவனுக்கு இங்கே ஒரு செய்தியும் இருக்குது. நான் எப்பொழுதும் சொல்லியிருக்கிறேன், அகப்பாடல்களில் வர்ணனைக்கு அப்பால் ஏதோ ஒரு மறைமுக பொருள் நிச்சயமாக இருக்கும். அதை அதை நயத்தோடு அது அமைந்திருக்கும். அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். அதை இறைச்சி பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே புணரி பொருத பூமணல் ஆடை, கடற்கரையிலே நண்டுகள் திரியும் இல்லையா, அந்த நண்டுகளுக்கு நசு நசுங்காதபடிக்கு தேரை ஓட்டி வருவான் அப்படிங்கிறதுல என்ன பொருள் இருக்குதுன்னு, சிற்றுயிர்களுக்கும் கூட துன்பம் தராத தமிழர்களின் பண்பை இங்கே வெளிக்காட்டினாலும் இதில் உள்ள பொருள் என்ன அப்படின்னா, நண்டுகளுக்கே துன்பம் செய்யாத அவன் உனக்கு துன்பம் செய்வானா அப்படிங்கிற ஒரு பொருளும், அதோடு அந்த நண்டுகள் நசுங்காதபடி தேரை ஓட்டக்கூடிய ஆற்றலுடைய அவன் ஊராருடைய பழிமொழிகள், இங்கே நண்டுகளுக்கு ஊராரின் பழிமொழிகள் அலர் உரைகள் இங்கே ஒப்பு, அந்த பழிமொழிகள் இல்லாதபடிக்கு உன்னை விரைவில் திருமணம் செய்து கொள்வான் அப்படிங்கிற கருத்து தான் இந்த வர்ணனையில் அமைந்திருக்குது. நம்ம அடுத்த பாடலை பார்க்கலாம். இந்த அடுத்த பாடல் அறுபத்தி மூன்றாவது பாடலாக நாம் பார்க்க போகிறோம். இதுவும் உலோச்சனார் எழுதிய பாடல் தான், நெய்தல் திணை சார்ந்தது தான். பாடலை பின்னணி சொல்கிறேன், இதே போலவே தான் பின்னணி. தலைவி காத்து கொண்டிருக்கிறாள், தலைவன் திருமணத்தை தள்ளிக்கொண்டே போய் கொண்டிருக்கிறான். அவளை பார்த்து அவன் மகிழ்ந்து பேசிவிட்டு போவதை வழக்கமாக வைத்திருக்கிறான். அதனால இங்கே தோழி கூற்றாக இந்த பாடல் அமைந்திருக்குது. அதை நாம் பார்க்கலாம். உறவு கடல் உழந்த பெருவலை பரதவர் மிகுமீன் உணக்கிய புதுமணல் ஆங்கண் கல்லெஞ்சேரி புலவர் புன்னை விளவு நாறு விலங்கு இணர் அவிழ்ந்து உடன் கமழும் அழுங்கல் ஊரோ அரண் இன்று அதனால் அரண் இல் அன்னை அருங்கடி படுப்ப பசலையாகி விழிவது கொல்லோ புல் உற ஒசிந்த பூமயங்கு அள்ளல் களிச்சுரம் நிவக்கும் இருஞ்சிறை இவுளி திரைதரு புணரியின் கழுவும் மலிதிரை சேர்ப்பனொடு அமைந்த நம் தொடர்பே. இங்கே தோழி கூற்றாக இந்த பாடல் இருந்தாலும் தலைவியின் மனதை இது புலப்படுத்துவதாக இருக்குது. உறவு கடல் உழந்த பெருவலை பரதவர். உறவு அப்படின்னா ஆற்றல் மிகுந்த வலிமையான கடல். அந்த வலிமையான கடலிலே உழந்தன துன்பப்பட்ட பெருவலை பெரிய வலையை உடைய பரதவர்கள். ஏன்னா அந்த நெய்தல் நிலத்தில் வாழ்கின்றவர்கள் மீனவர்கள், பரதவர்கள். அவர்கள் கஷ்டப்பட்டு உழன்று தான் அங்கே மீன் பிடிக்கணும். பட கடலோ மிகவும் வலிமை உடையது. அந்த கடலிலே அவங்க உழந்து பெ மீன் மீன்பிடி தொழிலை செய்கிறாங்க. அப்படிப்பட்ட பெருவலை பரதவர் மிகு மீன் உணக்கிய, அவங்களுக்கு தேவையான மீன் போக மிச்சம் எஞ்சி இருக்கிற மீன் இருக்கிறது இல்லையா, மிகு மீன் உணக்கிய, உணக்கியனா அதை காய போடுறாங்க. உணங்கல் அப்படின்னா கருவாடு, மீனை காய போடுவது. அப்படி மிகு மீன் உணக்கிய புதுமணல் ஆங்கண். புதுமணல்னு ஏன் சொல்கிறாங்கன்னா இந்த மீன்களை காய போடுவதற்காக அந்த மணலை நேராக கிளறி அதை புது புதிதாக பண்ணியிருப்பாங்க. அதனால புதுமணல் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இங்கே கடற்கரையில் மீன் காய போடப்பட்டிருக்கு. இந்த காட்சியை நமக்கு காட்டுறாரு புலவர். ஆங்கண் அங்கே கல்லஞ்சேரி புலவர் புன்னை அப்படின்னா கல்லென ஒரு, அதாவது ஒரு ஓசை, ஆரவாரம் மிகுந்த சந்தடி மிகுந்த இடமாக இருக்குது. கல்லஞ்சேரி அந்த சேரி அந்த பகுதி. புலவர் புன்னை, புலவர் அப்படின்னா புலவு அப்படின்னா புலால் நாற்றம் அடிக்கக்கூடிய அந்த இடத்தை அடுத்து இங்கே மீன் உணங்கி உணங்கல் போட்டதுனால புலால் நாற்றம் அடிக்குது, மீன் வாசனை அடிக்கிறது. வாசனை என்று சொல்லலை, இங்கே நாற்றம். புலவர் புன்னை, அதன் அருகிலே புன்னை மரங்கள் மிகுதியாக இருக்கிறதுனால அந்த புன்னை விளவு நாறு விளங்கினர் அவிழ்ந்து, அதாவது விழாக்களுக்கு பயன்படுத்தக்கூடிய புன்னை மலர்களாம், அவை வாசனை மிகுந்த மலர்களாக இருக்கும். விளங்கின திகழுகின்ற அந்த பூங்கொத்தானது அவிழ்ந்து உடன் கமழும், அது விரிந்து வாசனை கமழ்கின்றதாம். புன்னை மர மலர்களின் விரிந்து அதிலிருந்து வாசனை வருகிறது. அது இந்த புலால் வாசனையை மிஞ்சி வருவதனால ரெண்டு கலந்து அந்த கடற்கரை பகுதி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே புலவர் புன்னை அப்படிங்கிறது சில பிரதிகளில் புலவு கெட புலவு கெட புன்னை அப்படின்னு போடப்பட்டிருக்கு. ஏன்னா அந்த புலால் நாற்றத்தை மீறி அந்த புன்னை மலர்களின் வாசனை மிகுந்திருக்குது அப்படிங்கிறத குறிப்பதாக சில பிரதிகளில் இருக்குது. சில பிரதிகளில் மிகு மீன் உணக்கியங்கிறது செது மீன் அப்படின்னு இருக்குது. செது மீன்னா இறந்த மீன்களை காய வைக்கிற அப்படிங்கிற பொருள் வந்திருக்குது. எப்படியோ மீன் உணங்கல் இருக்குது. அங்கே புன்னை மலர்கள் பூத்து மணம் கமழ்ந்திருக்கிறது, இரண்டும் கலந்திருக்கின்றது அப்படிங்கிற காட்சியை அவர் இங்கே காட்டுகிறார். ஒரு காட்சி படிமமாக இது இருக்குது. அங்கே அழுங்கல் ஊரோ அரண் இன்று. அழுங்கல் அப்படின்னு இங்கே சொல்லப்படுறது, இங்கே சந்தடி மிகுந்த ஊர் அப்படின்னா இவ் என்னன்னா இவங்க வதந்தியை கிளப்புற ஊர், அலர் கிளப்புகின்ற ஊர் அப்படிங்கிற பொருள். அந்த அழுங்கல் ஊரோ அரண் இன்று, அறமற்றது, அறமை அறம் இல்லாத ஊர், இங்கே வாழ்கிறவர்களுக்கு அறம் இல்லை அப்படிங்கிறா தோழி. காரணம் என்னன்னா அவங்க வீணான வதந்திகளை பரப்பி மனதை நோகடிக்கிறாங்க, அதனால அரண் இன்று அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் அரண் இல் அன்னை, அன்னையும் அறம் இல்லாமல் ஆகிவிட்டாள். அறம் இல்லாத அன்னை, அதாவது இவளுடைய கருத்து என்னன்னா, தோழியும் தலை தோழி என்ன சொல்றா, தலைவியும் அந்த தலைவனும் சந்திப்பது அறமான செயலாம், அதாவது ஒருவர் மீது ஒருவர் கொண்ட காதலாம், அதை தவிர்க்க நினைப்பதும் அதை பற்றி தவறாக பேசுவதும் அறமற்றது அப்படிங்கிறத அவ சொல்றா. அவளுடைய பார்வை அது. அரண் இல் அன்னை அருங்கடி படுப்ப, அதனால அன்னையும் அவளை காவலில் வைத்து விட்டாள். பசலையாகி விழிவது கொல்லோ அப்படின்னா இந்த தொடர்பு புல்வுற ஒசிந்த பூமயங்கு அள்ளல், இந்த பசலையாகி விழிவது கொல்லோ அப்படிங்கிறத இறுதியில சொல்றேன். புல்வுற ஒசிந்த பூமயங்கு அள்ளல் அப்படின்னா அங்கே உள்ள அள்ளல் என்றால் சேற்று பகுதி. அந்த சேற்றிலே புல் உர நாங்கள் பறவைகள் எல்லாம் உட்கார்றதுனால அங்கே இருந்த பூ செடிகளில் உள்ள பூக்கள் உதிர்கிறதாம். அப்படிப்பட்ட பூமை, அதுவும் கலந்த சேற்று பகுதி, அதாவது பூக்களும் சேரும் கலந்த இடம். அலைகள் அடிக்கிறதுனால அங்கே சேராகவும் இருக்குது, பூக்கள் அதில் விழுந்திருக்கிறது. அப்படிப்பட்ட களிச்சுரம். களிச்சுரம்னா உப்பங்களி. சுரம் என்றால் பொதுவாக பாலை நிலத்தில் செடிகள் முளைக்காத இடத்தை சுரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே உப்புத்தன்மை உள்ளதுனால இங்கேயும் செடிகள் முளைக்காத ஒரு இடம், அதனால களிச்சுரம். நிவக்கும் அப்படின்னா நிமிர்ந்து நடக்கும், அந்த சுரத்தின் வழியாக நிமிர்ந்து நடக்கும். இருஞ்சிறை இவுளி, கட்டுப்பாடு உள்ள குதிரை. இருஞ்சிறைனா அது கடிவாளம் போடப்பட்ட வார் போட்டு கட்டுப்பட்ட குதிரை. அந்த குதிரையானது, இவுளி என்றால் குதிரை, திரை தரு புணரியின் கழும், அதில் சேற்று பகுதியிலே நிமிர்ந்து நடந்தால் என்ன ஆகும், சேறு அதன் மேலே படியும். அதனால் அதை அந்த சேற்றை என்ன செய்கிறதான், திரை தரு புணரியின், அதை கடலில் உள்ள அலையானது கழுவி விடுகின்றதாம். கழுவும் மலிதிரை சேர்ப்பனோடு, அப்படிப்பட்ட அலைகள் மிகுந்த கடற்கரை துறைக்கு தலைவன் ஆக இருக்கின்ற இந்த தலைவனோடு அமைந்த நம் தொடர்பே, ஏற்பட்ட நம்முடைய தொடர்பு அப்படின்னு சொல்றா. இந்த தலைவனோடு ஏற்பட்ட நம்முடைய தொடர்பு என்ன சொல்றன்னா, பசலையாகி விழிவது கொல்லோ, உடலிலே பசலை ஏற்பட்டு அழிந்து போய் விடுமோ. அதாவது தலைவனை பிரிந்து இருந்தால் பசலை என்கிற நோய் வரும் அப்படிங்கிறது இலக்கியத்தில் சொல்லப்படுது. அதனால் அப்படி ஏற்பட்டு அழிந்து விடுமோ, அவனோடு கூடிய தொடர்பு அழிந்து விடுமோ அப்படின்னு இது தோழி குற்றாகவும் நாம் எடுத்துக்கலாம், தலைவி சொல்வதாகவும் கூட நாம் இதை எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இந்த பாட்டில் ஒரு காட்சி படிமம் என்னன்னா, கடற்கரையிலே புன்னை மலர்களும் மீன் உணங்களும் சேர்ந்து ஒரு வாசனை, அது ஒரு காட்சி படிமமாகவும், இன்னொன்று குதிரை கழுவப்படுகிற அலை நீரால் கழுவப்படுகிற சேற்றிலே நடக்கின்ற குதிரை, இந்த இரண்டும் சேர்ந்து ஒரு இரண்டு இறைச்சி பொருளை தர்றது. இந்த பாடல் அழகிய பாடலாகவே அமைந்திருக்குங்கிறதுனால அதோடைய நயம் இதுதான். என்னன்னா, இங்கே அவங்க ஏற்படுத்துகிற அலர், அதாவது வதந்தி, ஊரார் பேசுகின்ற பழி பழிச்சொல், வம்பு சொல் அப்படின்னு எடுத்தோன்னா அது என்னன்னா அந்த மீன் உணங்களை போல ஊரார் பேசுகிற அலர் வந்து மீன் உணங்களை போலவும், ஆனால் அதையும் மீறி அது கெட அவன் வந்து என்ன பண்ணுகிறான், அந்த வம்பு செய்தியையும் மீறி அவன் தொடர்ந்து வந்து சந்தித்து கொண்டிருக்கிறான் இல்லையா. அப்பொழுது தலைவிக்கு மனதிலே ஏற்படுகிற மகிழ்ச்சி என்பது இந்த புன்னை மலர்களின் நறுமணம் போலவும் தோன்றுகிறது. அதை இரண்டையும் அவர் ஓமித்து அழகாக அந்த காட்சிப்படி பின்புலமாக வைத்து இந்த பாடலை எழுதியிருக்கிறாரு. அவ எவ்வளவு வம்பு வம்பு பேச்சுக்கள் மக்களிடம் இருந்தாலும் கூட அதையும் மீறி அவன் அவளை சந்தித்து கொண்டிருக்கிறான். அதனால புன்னை மலர்களின் மணமும் அந்த மீன் உணங்களும் சொல்லப்படுகிறது. இங்கே இங்கே களிச்சுரம் நிவக்கும் இரு இறுதியிலே சொல்லப்படுகிறது அந்த குதிரை.
இங்கே கட்டுப்பாடு உள்ள குதிரை, அதாவது இரும்பு வா கடிவாளம் போட்டு அந்த வாரினால் கட்டுப்பட்ட குதிரையைப் போலத்தான் தலைவியின் நிலைமை. ஏன்னா வீட்டிலே கட்டுக்காவல் வைக்கப்பட்டிருக்கிறாள், அன்னை அவளை கட்டு கட்டுப்பாட்டிலே வைத்திருக்கிறாள். இற்செறிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க அதில் இலக்கியத்தில். அப்படிப்பட்டது எப்பொழுதாவது கட்டுப்பாட்டை மீறி வரும் இல்லையா? அப்படி வரும் பொழுது கழிச்சுரம் அந்த உப்பங்கழியிலே எப்படி அந்த மலர்களோடு கலந்த சேற்றை வந்து அந்த அலை கழுவி விடுகிறதோ அதை போல அவன் திருமணம் செய்து கொண்டால் அவள் மீது ஏற்படுகின்ற பழிச்சொல் நீங்கும் அப்படிங்கிறது தான் இதனுடைய பொருள். அந்த குதிரையின் சேறு கழுவி த திரைத்தரு, அதாவது அலை மோதுகின்றதுனால கழுவப்படுவது போல தலைவியின் மீது ஏற்பட்ட பழிச்சொல் தலைவன் அவளை திருமணம் செய்து கொண்டால் நீங்கும் அப்படிங்கிறது தான் இங்கே தோழி தலைவிக்கு ஆறுதல் போலவும் வெளியிலே காத்திருக்கிற சிறைப்புறத்தில் காத்திருக்கின்ற தலைவனுக்கு ஒரு எச்சரிக்கை செய்தியாகவும், அதாவது நீ இவளை விரைவில் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்பது போலவும் சொல்கிறாள் என்பது இந்த இரண்டு பாடல்களையும் நாம் ஒத்த தன்மையான இரண்டு பாடல்களை நாம் பார்த்தோம். நாம் மேலும் தமிழோடு பயணம் செய்யலாம். வணக்கம், நன்றி. ராஜி.